அழகாக இருக்க இந்த ஊர் பேர் தான் சித்தூர். பார்க்க ரொம்ப பசுமையாக இருக்கும். ஏன்னா அங்கே விவசாயம்தான் அதிகமாக பார்த்தாங்க. அங்கே இரு மலைகளுக்கு இடையில சூரியன் உதிக்கிறது பார்க்கவே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே இருக்க மக்கள்லாம் காலையில் ஆனதும் தன்னோட அன்றாட வேலைகளை நல்லபடியாக பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. விவசாயம் முதன்மை தொழிலாக இருக்கிறதுனால அவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தாங்க. ஆனாலும் ஏழ்மையும் அங்கே இருந்துச்சு, வறுமையாகவும் இருந்தாங்க. அந்த ஊரில் ஒரு சின்ன பையன் இருந்தான். அவன் ரொம்ப நல்ல பையன். வறுமையாக இருந்தாலும் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிற பையன். இப்போது ஸ்கூலெல்லாம் லீவில் இருக்கிறதுனால அவன் விளையாடி முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறான். அங்கே அவங்க அம்மா கிட்ட இப்படி பேசிகிட்டு இருந்தான்.
அம்மா அம்மா சாப்பாடு போடுங்கம்மா, பசிக்குது, நான் விளையாடி முடிச்சிட்டேன், கை காலெல்லாம் கழுவிட்டேன், எனக்கு சாப்பாடு போடுறீங்களா? இன்றைக்கும் அதே சாப்பாடு தானா, வேறு சாப்பாடு இல்லையா?
விளையாடி முடிச்சுட்டு வந்துட்டியாப்பா தம்பி? அதே சாப்பாடு தான்ப்பா தம்பி, வேற என்னப்பா பண்ணுறது? வீட்டில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குல்ல. இந்த வட்டம் நெல் பயிரெல்லாம் நல்லா வித்துச்சுன்னா அம்மா நல்லா சாப்பாடு போடுறேன், சரிங்களா?
அப்படின்னு சொன்னோடனே அந்த பையன் உட்காந்துட்டான் சாப்பிட. அந்த அம்மா சாப்பாடு எடுக்க போனாங்க.
சாப்பாடு மட்டும்தான் தம்பி இருக்குது, சாப்பிட்ருப்பா. வேற என்னப்பா பண்ணுறது, நம்ம வீட்டில் இல்லைல்ல, சாப்பிட்ரு தம்பி.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாப்பாடை அவங்க கீழே வச்சுட்டாங்க. கீழே வச்சுட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அந்த பையன் அவங்க அம்மா போகிறதையே பார்த்துட்டு யோசிக்கிறான்.
இந்த சாப்பாடே நம்ம டெய்லி சாப்பிட்றோமே, என்ன பண்ணா வீட்டில் இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. சரி, நம்ம படித்து நல்ல சாப்பாடாக சாப்பிடுவோம், சரியா?
அப்படின்னு அவனாக யோசிச்சுக்கிட்டு அந்த சாப்பாடை சாப்பிட ஆரம்பித்தான். அவன் வறுமையில் இருந்தால் கூட அவனுக்கு கிடைக்கிற சாப்பாடை அவன்கிட்ட ஒரு நண்பன் இருக்கான், குருவி நண்பன். அந்த குருவி பேசுகிறது இவனுக்கு மட்டும்தான் தெரியும். இவன் அந்த குருவிக்கு டெய்லி போய் சாப்பாடு வைப்பான். அந்த குருவியும் ஆசையாக சாப்பிடும். இந்த இவனோட நல்லபடியாக பேசும். ஏன்னா அது இவனோட நண்பனாச்சே. குருவி பேசுகிறது இவனுக்கு மட்டும்தான் தெரியும்
நல்ல வேளை என்ன அந்த குருவி நண்பன் வரல. நான் கூட பயந்துட்டேன், அவன் வந்துட்டானோ, நம்ம லேட் பண்ணிட்டோமோன்னு. ஒருவேளை வந்துட்டு போயிட்டானோ நம்மளை தேட்டு.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் உட்காந்து வெயிட் பண்ணுறான்.
அந்த வாரான் குருவி பையன், வா வா தம்பி வா, எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது உனக்கு?
அந்த குருவியும் வந்துச்சு, பறந்து வந்து அவன் பக்கத்தில் உட்காந்துச்சு.
அந்த குருவி அவனையே பார்த்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சிச்சு.
ஏய் நண்பா, என்ன அன்னைக்கு இவ்வளோ லேட்டு? நான் கூட நீ வந்துட்டு போயிட்டியோன்னு நினச்சிட்டேன்.
ஒன்றும் இல்லை நண்பா, ஒரு பறவை கூட்டம் இடையில வந்துச்சு, அதை விலகி வர லேட் ஆயிடுச்சு.
சரி சரி, மெதுவாக சாப்பிடுப்பா. எதுக்கு இவ்வளோ வேகமாக சாப்பிட்ற? ரொம்ப பசிச்சிருச்சா? மெதுவாக சாப்பிடு.
அந்த குருவி அவனையே பார்த்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் அவங்க அப்பா அம்மா இப்படி பேசிக்கிட்டாங்க
இந்த தடவை பேஞ்ச மழையில நம்ம நெல் பயிரெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நம்ம நினச்சது வருமா என்னன்னு தெரியலப்பா.
என்னங்க சொல்கிறீங்க? இதை நம்பி தான் பையன்கிட்ட நான் சொல்லியிருக்கேன், நீ நல்ல சாப்பாடு சாப்பிடலாம், அந்த நெல்லெல்லாம் நல்லா வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
பார்ப்போம், அந்த கடவுள் மேலே பாரத்தை போட்டு. சரி பார்ப்போம், வரேன், நான் வேலைக்கு போயிட்டு வரேன்.
அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவரோட விவசாய நிலத்தை பார்க்க போனார். இது அந்த பையனும் வீட்டுக்குள்ளே இருந்தான், கேட்டான். அவன் அப்புறம் அந்த குருவியை பார்க்க போனான். ரொம்ப சோகமாக போனான். அப்போது அந்த குருவி அவனை கேட்டுச்சு
என்னப்பா தம்பி இவ்வளோ சோகமாக இருக்க, என்னாச்சு?
ஒன்றும் இல்லைப்பா, வீட்டில் கொஞ்சம் பேசிக்கிட்டாங்க கஷ்டம்னு.
என்ன கஷ்டம்ப்பா, என்னாச்சு? என்ன இருந்தாலும் சொல்லு.
ஒன்றும் இல்லைப்பா, பேஞ்ச மழையில் நெல்லெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சான். அதான் இந்த வட்டம் காசு கிடைக்காதுன்னு அம் அப்பா அம்மா புலம்புனாங்க, அவ்வளோதான்.
சரி நண்பா, நான் ஒன்று சொல்லுவேன், அதை கேட்பியா? நான் கொடுக்கறத நீ கொண்டு போய் வீட்டில் கொடுத்து நிலத்துல தூவி விட சொல்லு. நல்லபடியாக நெற்பயிரெல்லாம் சூப்பராக வளரும். சரியா நண்பா? சீக்கிரமாக போய் அதை செய்.
சரி நண்பா, வா போகலாம் வீட்டுக்கு.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த குருவியை வீட்டுக்கு கூட்டு
என்னப்பா இதுதான் வீடா? நல்லா இருக்கு.
ஆமாப்பா, நீ ஏதோ செய்கிறேன்னு ஏதோ கொடுக்குறேன்டியே கொடு.
ஒன்றும் இல்லை, இரு.
என்ன ஒன்றும் இல்லையா? அப்புறம் எதுக்குப்பா வீட்டுக்கு கூட்டுக்கார சொன்ன? போப்பா நீ வேற.
அந்த குருவி ரெண்டு நிமிஷம் யோசி,
சரி, நான் ஒன்று தருவேன், அதை கொண்டு போய் வயலில் தெளிங்க, சூப்பராக வயல்வெளி ஆகும்.
சரிப்பா, என்னவோ செய்.
உஜூ மந்த களி.
என்னப்பா இது அப்படின்னு அவன் யோசிக்கிறான். யோசிச்சுட்டு அந்த இதை எடுக்கிறான்
சரி நண்பா, இதை கொண்டு போய் நிலத்துல தூவ சொல்கிறேன். அப்படின்னா நெற்பயிரெல்லாம் நல்லா இருமா?
ஆமாம் நண்பா, நான் சொல்கிறத நம்பு, உண்மையிலே நிலமெல்லாம் சரியாயிரும்.
சரி, நீ சொல்கிறீல்ல, நீ என் நண்பன்றனால நான் நம்புகிறேன். ஓகேவா? சரி நண்பா, நீ சொன்னதை செஞ்சுட்டு நாளைக்கு நான் வாரேன்.
அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த பவுடரை கொண்டு போய் அவங்க அப்பாட்ட கொடுக்குறான்.
நெற்பயிரெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்காப்பா?
ஆமாடா தம்பி, உனக்கு எப்படிடா தெரியும்? உனக்கு
அது நான் ஒன்றும் இல்லைப்பா, நானாக தான் தோட்டம் பக்கம் போனேன், அப்போ தான் பார்த்தேன். இந்த இதை கொண்டு போய் அந்த இதில் போடுப்பா, உரம் மாதிரி போடு, எல்லாம் சரியாக போயிருமா. சரியாப்பா.
சரிப்பா, நீ சொல்கிற போய் செய்கிறேன், அவ்வளோதான். எனக்கும் வேற வழி தெரிலப்பா.
அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை போட கிளம்பிட்டார்.
இந்த தம்பி எங்கேருந்து இந்த பவுட்ரு கொண்டு வந்தான்? சரி, நம்ம தூவி விட்டு பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்னு. எப்படியோ அந்த பயிரெல்லாம் சரியானா நல்லா தான் இருக்கும். அப்
அப்படின்னு சொல்லிக்கே அவர் அந்த பவுடரை ஃபுல்லாக தூவி விட்டார். மறுநாள் காலையில் வந்து பார்த்தா அந்த இடமே ரொம்ப அழகாக நெற்பயிரெலாம் விளைஞ்சு போயிருக்கிறத பார்த்து அவங்க அப்பா ரொம்ப ஷாக் ஆயிட்டார். இதை போய் நம்ம பையன்கிட்ட கேட்கணும் அப்படின்ட்டு வீட்டுக்கு போகிறாரு.
டேய் தம்பி, என்னடா பவுட்ரு அது? சூப்பராக நெல்லெல்லாம் வளைஞ்சு போயிருக்கு.
அது ஒரு சும்மா ஒரு குருவி கொடுத்துச்சுப்பா.
எந்த குருவிடா? குருவி எப்படிடா கொடுக்கும், பேசும்?
அது பேசுகிற குருவிப்பா, என் ஃப்ரெண்டுப்பா, அதான்ப்பா கொடுத்தான்.
அப்படின்னுட்டு அவங்க அப்பா ரெண்டு நிமிஷம் யோசிக்கிறாரு.
ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறீங்க? எனக்கு ஒன்றும் புரியல, கொஞ்சம் என்கிட்டயும் சொல்கிறீங்களா?
ஒன்றும் இல்லடி, இவன் ஒரு பவுட்ரு கொடுத்தான், அதை போட்டேன், நெல்லெல்லாம் சூப்பராக விளைஞ்சு போயிருக்கு, நோய் அடிச்சதெல்லாம் போயிருச்சு. அதான் ஆச்சரியமாக இருக்குது. அவன் ஏதோ குருவி கொடுத்ததுன்னு வேற சொல்கிறான், அதான் புரியலை எனக்கு.
என்னடா குருவி கொடுத்துச்சு, என்ன பவுடரா கொஞ்சம் சொல்றா தம்பி. வேற எதுவும் நீ எதுவும் பண்ணலையே, குருவி தான் கொடுத்துச்சா?
உண்மையிலே குருவி ஃப்ரெண்டு தான்ப்பா கொடுத்தான். நான் அவனுக்கு டெய்லி சாப்பாடு கொண்டு போய் வைப்பேன், அதுக்கு தான் எனக்கு ஹெல்ப் பண்ணான்.
அப்புறம் அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் யோசிச்சாங்க. அந்த குருவிக்கும் போய் நன்றி சொல்ல சொன்னாங்க. அவனும் போனான். போய் அந்த குருவிக்காக வெயிட் பண்ணான்.
எங்கே இன்னும் அந்த குருவியை காணோம்? அந்த வர்றான் போல, வர்றான் வர்றான்.
அப்போது அந்த குருவி அங்கே வந்தது. வந்து அவன் பக்கத்தில் உட்காந்துச்சு. உட்காந்து அவனை பார்த்துச்சு.
என்ன தம்பி, என்ன ஆச்சு? நிலமெல்லாம் சரியாயிடுச்சா?
சூப்பராக இருக்கு நெற்பயிரெல்லாம் சூப்பராக விளைஞ்சிருக்கு. நானே போய் பார்த்துட்டு வந்தேன். என்ன போடுறது?
நான் ஒரு மாயாஜால குருவி. சில நல்லவங்களுக்கெல்லாம் நான் ஹெல்ப் பண்ணிட்டே வரேன். நீ எனக்கு எவ்வளோ நாளாக சாப்பாடு கொடுத்துட்ருக்க, இது வரைக்கும் நீ எனக்கு ஹெல்ப் பண்ணே கேட்டதில்லை. அதான் நானே உனக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சேன்.
இப்போ நல்லா இருக்கா? இப்போ வறுமையெல்லாம் போச்சா? நீ ஹெல்ப் பண்ணனால தான் நான் ஹெல்ப் பண்ணேன். ஏன்னா நான் ஒரு மாயாஜால குருவி. இதை யார்கிட்டயும் சொல்லாத.
அப்படியா? சரி, நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். சரியா குருவி நண்பா? நண்பா, எனக்கு அடுத்த வாரத்துலேருந்து ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கே சாப்பாடு வைக்க வர மாட்டேன். ஸ்கூல் பக்கத்தில் வந்துடுறியா?
அந்த குருவி அவனையே பார்த்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. சாப்பிட்டு பாய் சொல்லிட்டு பறந்துருச்சு. பாவம் அந்த பையனுக்கு தெரியாது அதோட வேலை இங்கே முடிஞ்சிருச்சு, இனி திரும்பி வராதுன்னு.